Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பதினெட்டாம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சுட்டு அதை வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் பார்த்திங்கன்னா ஒரு நாலரை மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு குளிச்சதுக்கு அடுத்தா வந்து பூஜை ரூம் முன்னால் நேற்று போட்டிருந்த கோலம் வந்து இருக்கும், அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுட்டு புதுசாக வந்து இன்றைக்கி வந்து கோலம் வந்து போடுறேன். எனக்கு வந்து இந்த டைமில் வந்து வெளியே வாசலில் வந்து போய் வந்து கோலம் வந்து போட முடியாது. அதனால நான் வந்து பூஜை ரூம்னால தான் வந்து டெய்லியும் வந்து கோலம் வந்து போடுவேன். நான் வந்து இருபத்தோரு நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி பார்த்திங்கன்னா பதினெட்டு நாள் வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். நான் வந்து பூஜை ரூம்னால பார்த்திங்கன்னா சிம்பிளான கோலம் தான் வந்து போடுவேன். ஏன்னா ரொம்ப பெரிய கோலமாக போட்டோம்னா நமக்கு நடக்கும்போது பார்த்திங்கன்னா காலில் வந்து மிதிப்படும், கோலம் வந்து நம்ம மிதிக்கக்கூடாது. அதனால வந்து நான் சின்ன கோலம் தான் வந்து போட்டிருப்பேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான விளக்கை வந்து ரெடி பண்ணிடலாம். நான் வந்து அஞ்சு அகல் விளக்கு வச்சு தான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுவேன். அஞ்சு அகல் விளக்கு வச்சுனாலும் நம்ம வந்து பூஜை பண்ணலாம். இல்லைன்னா அஞ்சு முகம் கொண்ட ஒரு விளக்கு வச்சுனாலும் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணலாம். எதுக்காக நம்ம வந்து அஞ்சு விளக்கு வச்சு ஏற்றுதோம்னு பார்த்திங்கன்னா பஞ்ச பூதங்களுக்காக வந்து விளக்கு வந்து ஏற்றுதோம். அதனால நம்ம வந்து அஞ்சு அகல் விளக்கு வந்து வச்சு ஏற்றணும். விளக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து வெறும் தரையில் வந்து வச்சு ஏற்றக்கூடாது, ஒரு தாம்பளத்தில் தான் வந்து வச்சு ஏற்றணும். அதேமாரி ஃபஸ்ட்டு வந்து விளக்கில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிட்டு அடுத்து தான் வந்து திரி போடணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூ வந்து போட்டுக்கணும். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற விளக்குக்கு சுற்றி எப்போவுமே வந்து பூ வந்து போடணும். பூ போடாமல் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கை வந்து ஏற்றாதீங்க. நிறைய பூ போடலாட்டாலும் பரவாயில்ல, ஒரு பூ கூட நம்ம வந்து வச்சாலும் போதும். ஆனால் பூ வந்து வைக்கணும். இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து பூஜை ரூம்னால வந்து வச்சிடலாம். ஏன்னா எனக்கு வந்து பூஜை ரூம் செல்ஃபில் வந்து இந்த விளக்கு வந்து வைக்கிறதுக்கு வந்து இடம் இல்லை. அதனால் நான் வந்து பூஜை ரூம்னாலேயே வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கை வந்து வச்சுக்கிடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா மாதுளை வந்து எடுத்துருக்கேன். ஏதோ ஒன்று வந்து நம்ம நெய்வேத்தியமாக வச்சு தான் வந்து பூஜை வந்து பண்ணணும். பழங்கள் வந்து வைக்கலாம், இல்லைன்னா வந்து கற்கண்டு, இல்லைன்னா நட்ஸு, அப்படி ஒன்றுமே இல்லைன்னா அவுள் பொரி அந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்து வச்சு தான் நம்ம வந்து பூஜை வந்து பண்ணணும். இப்போ அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பூஜை ரூமில் இருக்கிற விளக்கை வந்து ஏற்றிடலாம். ஏற்றிட்டு தான் பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ஏற்றணும். அதேமாரி நம்ம எப்போவுமே வந்து பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வத்துக்காக பூஜை ரூமில் ஒரு சொம்பில் வந்து நீர் நிரப்பி மஞ்சத்தூள் பூ வந்து போட்டு வந்து வச்சு தான் நம்ம வந்து பூஜை வந்து பண்ணணும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற நேரம் பார்த்திங்கன்னா காலையில் நாலரை டு அஞ்சரைக்குள்ளே நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றி சாமி வந்து கும்பிட்டுறணும். ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா பதினேழு நாள் நான் வந்து பூஜை பண்ண எல்லா நாள் வீடியோவுமே வந்து நம்ம சேனலில் வந்து இருக்குது. இன்னுமே நம்ம பண்ண போகிற பூஜைக்குள்ள வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விளக்கு வந்து ஏற்றினதுக்கு அடுத்து பத்தி வந்து பொருத்திக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சாம்பிராணியால் தீபதூப ஆராதனை வந்து காட்டிக்கோங்க. அடுத்து வந்து கற்பூரத்தால் தீபதூப ஆராதனை வந்து காட்டிக்கோங்க. சாம்பிராணி வந்து இந்த மாதிரி கங்கல் போட முடியலைன்னாலும் பரவாயில்ல, கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து இருக்கும்ல, அதை வச்சு கூட நம்ம வந்து தீபதூப ஆராதனை வந்து காட்டிக்கலாம்.
இந்த பூஜை பார்த்திங்கன்னா நம்ம வந்து அஞ்சரைக்குள்ளே செஞ்சு முடிச்சிருவோம். முடிச்ச உடனே நம்ம வந்து தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு போய் வந்து தூங்கக்கூடாது. வீட்டில் வந்து மற்றவங்க வந்து தூங்கினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து பூஜை பண்ணுறோம், பண்ண உடனே நம்ம போய் வந்து தூங்கக்கூடாது. அதனால் வந்து உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு தூக்கம் வரணும் தூங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மத்தியானம் டைமில் வந்து தூங்கிக்கோங்க. பூஜை பண்ண உடனே கண்டிப்பாக நம்ம வந்து படுக்கக்கூடாது. இந்த பூஜை வந்து பண்ணி முடிச்சோன்னே பார்த்திங்கன்னா மனசு வந்து ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் அன்றைய நாட்கள் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு மன நிறைவு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து டெய்லி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண முடியலைனாலும் என்றைக்கோ ஒரு நாள் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து பூஜை வந்து பண்ணிங்கன்னா அடுத்த நாள் நீங்களே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த பூஜையை வந்து ரெகுலராக வந்து பண்ண ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மன நிறைவு வந்து கொடுக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு வேண்டுதல் வந்து வச்சு நீங்கள் இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களால் எத்தனை நாள் வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு இருபத்தோரு நாள் வந்து தொடர்ச்சியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருபத்தோரு நாள் வந்து தொடர்ந்து வந்து செய்தேன். எத்தனை நாள்னாலும் நம்ம வந்து செய்யலாம், அது நம்மளோட இஷ்டம் தான். ஆனால் நீங்கள் எத்தனை நாள் செஞ்சாலும் சரி முழு நம்பிக்கையோடு வந்து செய்யணும். செய்யும் போது தான் நீங்கள் வேண்டுனது வந்து சீக்கிரத்தில் வந்து நிறைவேறும். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறவங்களோட வேண்டுதல் வந்து சீக்கிரத்தில் வந்து நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிடுறேன். பூஜைலாம் வந்து செஞ்சு முடிச்சதுக்கடுத்து ஒரு பத்து நிமிஷம் நம்மளோட வேண்டுதலை வந்து அந்த கடவுள் முன்னால் வந்து வைக்கணும். அது மட்டும் இல்லை, முழு நம்பிக்கையோடு நம்மளோட வேண்டுதலை வந்து நம்ம வந்து சொல்லணும். அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த வேண்டுதல் வந்து சீக்கிரத்தில் வந்து நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.